I love you.
ஏய், எனக்கு அதெல்லாம் பிடிக்காது.
அடிய போடி பச்சை நான் விழுந்த மாதிரி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் வந்தவனுக்கு போட்டுக்கண மடக்கி.
அடிய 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 போடி பச்சை.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்தவனுக்கு போட்டுக்கண மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி, எனக்கு நீதான் ஜோடி, நீ வேக போடி. சிலுக்கு சிமிதவா சிலுத்துக்கிற.
ஏய்
என்னடா இது?
நான் ஒரு ஆர்வ கோளாறு.
காலை எங்க கிட்ட?
காலத்தானே வச்சேன்.
என் தலைமையில தானே? சொல்லு,
இந்த நாட்களை
என்னை பற்றி பெருமையாக சொல்லு.
பேசுறேன். ஏய் ஊர்வசி, பாரிஜாத மலர்களுக்கு நீர் ஊற்ற வந்தாய். சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பற்றி பேசி இருக்கிறேன். மெட்டல் நினைக்க மாட்டேன் நம்மள. மலர்களை விடு. மலர்கள்
ஏய், கிட்ட வந்த கையை வெட்டிடுவேன். எனக்கு ஆடுகள் பிடிக்கவே பிடிக்காது. டேய், எனக்கு ஆம்பளைங்களை கொஞ்சம் கூட பார்த்தா பிடிக்காது.
ஆடவர்கள் 500 நம்பர் ஆம்பளை நம்பருக்கு தான் வாங்கி.
டேய், அதை தாம்பளை வாங்குறோம்டா நாங்க.
தாம்புல பாக்குறேன்.
ஆமாண்டா.
ஏய் அடிங்கம்மா சப்ப
என்னடா? ஏய் வேணாம்.
பாத்தியா? பாருங்க, சீர்வதிலே சிங்கக்குட்டி.
யார்?
நான் ஓச்சார உடைக்க போறேன். இப்ப வாருங்க. பாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துண்டத்துல பண்ணி.
ஆந்தானா
அது யார் என்று தெரிகிறதா?
என்னுடைய அண்ணன்.
தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி ஆத்தா. ஆமா.
இன்னுமா சொல்லிக்கிறேன்.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
எதற்காக வரும்?
மயிரை புடுங்குறதுக்கு வரும். நம்ம பீட குறைக்கிறாமா மச்சான்.
நான் உனக்கு மச்சான்.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டு எதற்காக வரும்?
அவளிடம் கேட்டால் அவளுக்கு என்ன தெரியும்?
அவ கிடக்குறான்.
அதற்கு உண்டான பதிலை நான் சொல்கிறேன். ஒரு மலரை தேடி வந்து எதற்காக வரும்? மலரில் உள்ள தேனை,
இது வண்டு மாதிரி தெரியல எனக்கு.
மலரில் உள்ள தேனை அருந்துவதற்காக வரும்.
இந்த மலரை தேடி இந்த பொன்வண்டு, இந்த கருவண்டு,
ஏய், நீ பொன் வண்டு இல்ல, வெள்ள பண்ணி நீ.
யார் பொண்ணு?
நீ பொன்வண்டு எதற்காக வந்திருக்கிறது? ஏய், ஊ சொல்றியா பாப்பா? ஏன் ஊ சொல்றியா பாப்பா? மம்மால பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு நான் சொல்லுகிறேன். நான் பைத்தியக்காரன் நினைக்க மாட்டேன். என்னவா
சரி, போகட்டும். அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
ஓ வக்க மாதிரி
பாரு, நல்லா இருக்கிறா.
நல்லதா?
பாடுடா.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
ஐயோ, இன்னொரு வாட்டி பாடு.
அவ்வளவு நல்லா பாப்பா.
நல்லா பாடுடா பாவி.
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா பாப்பா?
ஊ சொல்றியா பாப்பா, ஊ சொல்றியா பாப்பா பாட்டு. சரி, அப்படியே உனக்கு விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்?
பின்னாடி எட்டு போய் போன் நம்பர் வாங்குவேன்.
ஏய், ஏதானா அதே வேலையா பாக்குற?
ஓ கேளு போ.
அழகி, உனது கண்ணும் அழகு. ஏன் இந்த மாதிரி பைத்தியக்கார மாரி ஆடி நடப்ப பேசி தானே? உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு. உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு. உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் 10 நாள் ஊத்தங்கம்மா அதை விட அழகு. அதையெல்லாம் விட உன் தேங்காய் மூடிகள் அழகோ அழகு. அடடா, ஸ்பீடு பிரேக் ஏற்றிட்டு இருக்கிறான் ஆண்டவன் அழகா.
ஏய்,
நல்ல பொண்ணு.
கைய
அம்மால கரண்ட் தள்ளிடுவேன்.
நான் எத்தனை கரண்ட் பாத்துட்டு வந்தேன் தெரியுமா?
தன்னந்தனி காட்டுக்குள்ளே சோடி நாம்
ஜோடி நாம குட்டிக்குள்ளே
தன்னந்தனி
மாமா இவ பக்கத்திலே.
மயிலெல்லாம் வெக்கத்திலே மழை பேசத்தாலும்.
ஏய், அந்த துணியை துவைக்கத்தானே கேட்டு போட்டா?
துவைக்கத்தானே கேட்டு போட்ட.
அவனும் போக மாட்டான், போறவனே விட மாட்டான்.
என்னை பத்தி பெருமையா பேசுறானா?
அக்கா, நீ பேசுவது அந்த பெண் அப்படியே என்னிடம் மயங்க வேண்டும், மயங்க வேண்டும்.
இதைத்தான் காட்டுவாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அந்த ஊர்வசி
என்னிடம் வசமா தான் மாட்டி கேட்ட.
வா வா வா. பாரிஜாத மலர்களை விடு, மலர்களை விட.
அந்த வேணும் எனக்கு. இந்த ஊர்வசி தானே வேணும்.
உண்மையாவ சொல்ற?
நீண்ட நாட்களா
இவள் மீது ஒரு கண்ணாகவே இருக்கிறேன் நான்.
ஒப்பனுக்கு தெரிஞ்சா நோண்டிடுவான் கண்ணு.
என் தந்தைக்கு தெரியக்கூடாது.
தலைவார் தலைவார் தலை நல்லா வார், நல்லா வாடுறா.
என் தலை வரணுமா? ஏ வாரின்னு தானே வந்தேன் நானு.
என்ன போராட்டமாக நல்லா வாடுற. என்ன போடு, என்ன போடு.
என்னையா? இது என்ன?
என்ன
இது என்ன பேர்? என்ன
ஜாபுரமல்
யாரு?
ஜாபுரமல் ஆயிடு.
ஐயோ
ஐயோ, போலீஸ் ஆஃபீஸர் முத்துற குத்துற இப்பதான். நல்லா அழகா நில்றா பாடு, அழகா நில்றா. ஐயோ ஐயோ கடவுளே, நல்லா சேனைக்கு வர வாத்தி மேடிக்கிறேன். பக்கம் பக்கம் பக்கம். நல்லா அழகா நில்லு. நல்லா எண்ணெய் போடு, எண்ணெய் போடு, எண்ணெய் போடு. கோகனட் ஆயில். நல்லா அவளை பாரு, அழகா பார்த்து நில்லு.
போட்ட போட்ட போட்ட
நல்லா அழகா நில்லு. ஆ ஆ அழகா நில்லு, அழகா நில்லு.
என்ன எப்படி அன்னைக்கு அடங்க
மன்மத ராசா, மன்மத ராசா, அழகா நில்லு, அழகா நில்லு, அழகா நில்லு,
சொல்லவே தேவையில்லைப்பா, எல்லாமே சொல்லுவாங்க வாடி. ஐயோ ஐயோ,
அது நில்லு,
சிரிச்சுக்கிட்டு இங்கே அங்கேயே பார்த்து அங்கேயே பார்க்குறேன்.
அழகா.
இங்க பார்த்து சொல்றேனாக்கா அங்க பார்த்துக்கிறேன் பின்னால.
இந்த ஊர்வசி மீது நீண்ட நாளாக, நீண்ட நாட்களாக ஆசை. இந்த ஊர்வசி உன்னை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும்.
முத்தம் கொடுக்க வேண்டும்.
நான் சொல்ற
அதை ருசி பார்க்க வேண்டும்.
காத்திருக்கிற
இந்த மாதிரி மாட்டாவா?
என்ன பயப்படாவா?
நல்லா அழகா அன்பே
அன்பே
அங்க
என்ன சொன்னா?
நல்லா அழகா அன்பே ஆறு உயிரே.
அன்பு ஆறு
உயிரே
ஆ இம்மா சோறு போட்டு
சிரிக்கிறாளே சிரிக்கிறாளே
ஆறு உயிரே கற்கண்டே நற்கனியே
ஆறு உயிரே கற்கண்டு நற்கண்டு
வாடியே.
ஐயோ கடவுளே.
கடவுளே,
சத்துருவாடா பாடு. இந்த மாதிரிலாம் பண்ணுங்க.
இன்னும் என்னடா சொன்னா?
அழகா அழகா
டேய் டேய் வாடங்க, டேய் வாடங்க, ஏய் கேட்டு வாடங்க.
உயர மாட்டேங்குமா, உயர மாட்டேங்குமா.
அவனுக்கு தானே தெரியும். போட்டோ எடுத்து வச்சுக்கிறான் அவன்.
வாங்க. அந்த ஊர்வசியை உன்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கணும்னா சைலண்ட்
ஒரே ஒரு முத்தம் கொடுக்கணும். அவன் இல்லை
இந்த மண்ணில் மறைந்து விட வேண்டாம்.
செத்துடுற பாடு. நான் இப்படி ஆழ்ந்து கிடப்பேன்.
அவ வேண்டாம்.
மயிலே மயில நான் இறகு போடுமா?
போடுமா?
போடாது.
ஓடாதடா,
நம்ம தள்ளித்தான் மயிலை போடணும்.
மயிரை புடுங்கணுமா? டேய் வாடி,
நீண்ட எனக்கு உண்மையில ஆசைப்பட்டு இருக்கிறேன்.
சீக்கிரம் கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம்
வர முடியாது, எடுக்க முடியாது.
இந்த இடத்தை விட ஓடி விடலாம் அந்த இரண்டு பேருமே.
என்னடா வர மாட்டாவா?
ஏன்டா ஏன்டா என் தாலி அறுக்கிற? அவள் லவ் பண்ண போறேன்.
ஆமாண்டா ஆமாண்டா.
இங்கிலீஷ் தெரியுமா?
இங்கிலீஷா? எனக்கு தமிழே வராது, இங்கிலீஷ் எப்படி வரும்?
என்ன தான் பேசுவாப்பா.
எதுனா ஒண்ணு உடனே
அவளை மணக்கணும்னா ரெண்டே ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ் நான் கத்து தரேன்.
மடக்கணும்னா ரெண்டே வார்த்தை. உனக்கு என்ன தெரியும்?
நான் ஓடிருங்க இருப்பேன்.
நீ மாவன நீயே மாலை மேடி
எல்லாம் உலர தேசத்தை பழுகுது. வாங்க ஐயா, அவளை பார்த்த உடனே அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
அவ என்ன வேணா கேட்கட்டாவா? என்ன வேணா கேட்கட்டா?
எப்படியா பையா?
அவ என்ன வேணா கேட்கட்டா?
ஆலையில 10 மணிக்கு ஓடியா.
அது எங்கன்னா மாடு வருதா திருப்புன்னு.
சொல்றா சொல்றா சீக்கிரம் சொல்றா.
ஏய், யார பார்த்து மாடுங்க?
வாங்க, உன்ன சொல்லடா பாடு. பாரு பாரு, அவளை பார்த்து ரெண்டே ரெண்டு வார்த்தை.
அவளை பார்த்து இரண்டு ஒரு வார்த்தை.
ஆமா,
என்ன வார்த்தை?
Yes no.
S S நோன்னா
அவ என்ன கேட்டாலும் பரவாயில்ல, எஸ்.
என்ன கேட்டாலும் என்ன கேட்டாலும் செருப்பால் அடிச்ச கூட.
அழகா நில்ல பசிய அடை செருப்பால் பீ போட்டு போக வேண்டியதான். என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு தேவை முத்தம்.
மொத்தம் ஒரே ஒரு மட்டம்.
ஐயோ கொன்னுடுவான் பழுக்குது பாடு. என்னவா நல்லா அழகா நில்லு.
சீக்கிரம்.
எஸ் எஸ்
ஐயோ,
எஸ்
நோ மறக்க கூடாது.
no yes no yes no yes no. ஐயோ, எதை முதல்ல சொன்னான்?
ஏய், எதெல்லாம் ஒண்ணு முன்னாடி சொல்ற.
Yes no yes no yes இல்லைன்னா நோ
எஸ் இல்ல நானோ
எப்படியா பையன் இன்னைக்கு என்ன பார், அவ கேட்க சொல்லத்தான் சொல்லணும். Yes no yes no.
yes no yes no. ஐயோ, வெள்ள மட்டும் போ.
பாடு வேலைக்கு ஆக மாட்டான்னு நினைக்கிறேன் நான்.
நல்ல மண்டபம், மேல புள்ள மண்டபம்.
ஊர்வசி, இந்த இடத்துல நீ தப்பிக்க வேண்டும் என்றா நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டா
என்னடா வேண்டும் என்றார்.
ஏய், எப்படா சொல்ல எஸ் நோவா?
வாயால சொல்ற சூத்தாலே சொல்லுவாங்க.
ஏய், வந்துட்டாடே வந்துட்டா.
அவ கேட்க சொல்ல எஸ் இல்லைன்னா நோடா பாடு.
என்னது? இல்லைன்னா நோ.
மறக்க கூடாது. ஏங்க அவனை பார்த்து
ஐயோ, எஸ் நோ எஸ் நோ. ஐயோ,
அடிச்சுக்க.
எஸ் நோ எஸ் நோ.
ஏங்க
ஐயோ, வெள்ள உழுவ வெள்ள உழுவ.
ஏங்க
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 என்னங்க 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 என்னங்க?
பாடு ஐயோ வேலைக்கு ஆக மாட்டேன், போக மாட்டேன்.
வாங்க.
அவ கேட்டா தான் சொல்லணும். அழகா நில்லு, என்ன போடு. ஏங்க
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 அழகா உன்னை நல்லா எதிர்பார்க்கறேன்.
சரிடா.
ஏங்க
ஏங்க ஏங்க
ஆடு சிலைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, சும்மானா சொல்லிட்டு எப்படியா முன்ன சும்மானா சொல்றீங்க.
ஏங்க அவர் அழகாவே இல்லையே.
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே,
நீங்க என்ன ஆம்பளையா?
எங்க விட்டு வரா?
இந்த வார்த்தை
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
என்னங்க? நோ.
மச்சான், என் பேரை எடுத்துட்ட மச்சான், நீ நடிச்சுடா சூப்பர். அடுத்த கேள்வி, அப்படின்னா நீங்க நான் பொட்டியா?
சொல்லுடா. ஏங்க அப்படின்னா நீங்க பொட்டையா?
Yes, yes.
என்ன இடம் சிரிக்கிறாங்க?
ஐயோ போறாம இங்கிலீஷ் பேச அமெரிக்காக்கார கேட்க மாட்டாங்க.
ஏய், என்ன சிரிக்கிறீங்க?
அடுத்த வார்த்தை, அடுத்த கேள்வி, உங்க அம்மா உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
ஏங்க உங்க அம்மா உன்னை ஒருத்தருக்கு தான் பெத்தாங்களா?
நோ.
அட வாங்கின இங்கிலீஷ் சூப்பரா கத்துக்கிறப்ப. அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏங்க அப்படியே நீங்க கிராஸா?
Yes, yes, yes. Yeah, oh.
மாடு இதுக்கப்புறம் நிக்காது.
முடியாது முடியாது.
கொடுக்க சரி உன்னை வீடு
பதில.
ஓடி ஓடி கொள்வேன், ஓடி ஓடி கொள்வேன்.
பாவி,
காரணி உண்டனை இவ்வாறு போய்க்க, காரணி உண்டனை இவ்வாறு போய்க்க, கொடாம உண்டனை இவ்வாறு போகும்.
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்,
வேதனையால் வாடுகிறேன் போ போ போ, வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
இங்கிலீஷ்ல பேசுறவனா?
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், வேதனையால் வாடுகிறேன்.
வேதனையால் வாடுகிறேன் போ போ போ.
இதையே உன் கை நீட்டி வலை வீச
கால்ல ஹலோ ஹலோ
இதையே உன் கை நீட்டி வலை வீச
போடுறா போடுறா நம்மள போடுறா போடுறா.
என்னை பார்த்து
நாளா சவுண்ட் கட்டி அண்ணா
பொருள் வாங்க பலர்
அழகே என்ற பொருள் வாங்க பலர் கூடிவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர்
அழகே என்ற மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்?
ஏய்
வேதனையால் பாடுகிறேன் போ.
கீழே உன் கையை பிடித்து என்னை கேட்கிறார்.
பயிரே உன் கால்.
ஆடாமா.